சென்னை மாநகராட்சி வந்து இந்த நாய்களை பூங்காக்கு இட்டுன்னு போகிறாங்க இல்லைங்களா, அதுக்கு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு குழந்த, ஒரு அஞ்சு வயசு குழந்த சுதர்ஷா அப்படின்ற குழந்த வந்து ராட்வீலர்ன்ற நாயினால் கடுமையாக தாக்கப்பட்டுச்சு. அவங்க அம்மா வந்து சோனியா, அவங்களையும் தாக்கப்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாயோட உரிமையாளர் வந்து புகழேந்தி அப்படின்றவர் ரெண்டு ராட்வீலர் நாயை கூட்டின்னு வந்திருக்காரு. அந்த ராட்வீலர் நாய் வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இருபத்தி மூணு நாய் வகையில் அது ஒரு நாய். அவர்கிட்ட அந்த நாய்க்கான லைசன்ஸும் இல்லை, எதுவுமே இல்லை. அவர் கூட்டின்னு வந்திருக்காரு. அந்த நாய் வந்து அங்கேருந்து அஞ்சு வயசு குழந்தைய கடித்து கடுமையாக தாக்கியிருக்குது. அந்த புகழேந்தின்றவர் வந்து அதை தடுக்காமல் வேடிக்கை பார்த்துருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது நாய் மிருகமா இல்லை நாய் வச்சுன்னு இருக்கிறவர் மனுஷனாக மிருகமான்றது வியூவர்ஸ் நீங்கள் தான் சொல்லணும். இப்போது இது மாதிரி தாக்குதல் நடக்கிறத இதை வந்து ஜனங்கள் சொல்லி அங்கே சென்னை கார்ப்பரேஷன் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நாய் எடுத்துகிட்டு வராங்க இல்லைங்களா, அவங்க வந்து நாய்க்கு சங்கிலி போட்டு கூட்டின்னு வரணும். ரெண்டாவது, அந்த நாய் வந்து இந்தியாவில் அனுமதிக்கப்பட்ட நாயாக இருக்கணும். அதாவது தடை செய்யப்பட்ட நாய்களை கூட்டின்னு வரக்கூடாது. அந்த நாய்க்கு வந்து மசில்ஸ் அப்படின்ற அந்த நாய்க்கு வாய் மூடின மாதிரி போடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வாயை வந்து மூடின மாதிரி போட்டு தான் அந்த நாயை கூட்டின்னு வரணும். அது அது போட்டால் கடிக்காது. அது நாய் வந்து வாய் மூடுற மாதிரி போட்டால் அது கடிக்காது இல்லைங்களா, அதனால் அது போட்டு கூட்டின்னு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாய்க்கு வந்து வேக்சின் வந்து ஒழுங்காக போட்டிருக்கணும். ஒரு நபர் ஒரு நாயை மட்டும்தான் கூட்டின்னு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பூங்காவில் வந்து இந்த குழந்தைங்க விளையாடுற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் பக்கம் நாய்களை அழைச்சின்னு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து அந்த பூங்காவோட காவலர்கள் கவனமாக கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் பூங்காக்கோ எங்கேயோ பூங்காக்கு நாய்களை இட்டுன்னு போகும்போது வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி தான் கூட்டின்னு போகணுன்னு சென்னை மாநகராட்சி அறிவிச்சிருக்காங்க.